ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டூ டேஸ் எடுத்த விலாக் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். சனிக்கிழமைக்கு நைட், அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமைக்கு அந்த டே எப்படி போச்சுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சனிக்கிழமைக்கு சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து பயங்கர வேலை தான். வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நானும் சாதனா அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு தான் வந்திருக்கிறோம். பெயிண்ட்டெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துடலாம், அதுக்கான திங்ஸை ஒன்று ரெண்டுலாம் வாங்க வேண்டியது இருந்தது. ஐபிஓ ஹோல்சேல் ஷோரூமுக்கு தான் வந்திருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் தான் வந்து இருக்கும். ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வெளியில் வாங்குறத விட இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இங்கே இருக்குது பெயிண்ட்டை பொறுத்த வரைக்கும். அதனால் இங்கே வாங்கலான்ட்டு இங்கே வந்திருந்தோம். ஏற்கனவே எனக்கு சரி ஞாபகம் இல்லை, ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி தான் நினைக்கிறேன் நான் இந்த ஐபிஓ உள்ளே வந்து எல்லாம் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நான் ஒரு வீடியோ எடுத்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இங்கே பெயிண்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணுறதை வந்து சும்மா லைட்டாக வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் இப்படி தான் மிக்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக தெரியவே தெரியாதுங்க. நான் கீழ் வீட்டுக்கு பெயிண்ட் வாங்கும் போது அப்போ தான் வந்து எனக்கு தெரிஞ்சுது. இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரி எல்லா கலர்லேயும் வந்து பெயிண்ட் வந்து வாங்கி வச்சுருப்பாங்க, அப்படியே நம்ம வாங்கிட்டு வந்து அடிச்சிக்க வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் தான் இருக்க மாட்டுக்கு பெயிண்ட்டு. நம்ம என்ன கலர் சூஸ் பண்ணுறோமோ அந்த அந்த கலரோட கோட் நம்பர் வந்து சிஸ்டத்தில் போட்டு ஓகே பண்ணிட்டாங்கன்னா இங்கே அதுக்குன்னு தனியாக மிஷின் இருக்குது. அதை வந்து கரெக்டாக அந்த கலரை வந்து நம்மளுக்கு கொடுத்து மிக்ஸ் பண்ணி வந்து கொடுத்துருது. இவ்வளோ நாள் எனக்கு இது தெரியாமலே இருந்ததுங்க. லாஸ்ட் டைம் தான் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் இது வந்து நாங்கள் லாவெண்டர் கலரும் ஒரு மாதிரியான பிங்க்கு பீச் கலர் மாதிரி தான் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணியிருந்தோம். சாதனா அந்த கலர் தான் வந்து கேட்டிருந்தேன். அவளுக்கு பிடிச்ச மாதிரி அதை செலக்ட் பண்ணியிருந்தோம். அதுதான் வந்து இப்போ பார்த்திங்கன்னா அது உள்ளே வந்து அந்த பெயிண்ட் வந்து கலர் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்குது. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காமிக்க சொல்ல எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த கலர் தான் வந்து வீட்டு ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ண போகிறோம். அவங்க வந்து மற்ற திங்ஸ்லாம் என்னென்ன வேணுங்கிறத பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் வெற்றிக்குட்டியும் பார்த்திங்கன்னா இந்த ட்ராலிலாம் அவனை நிற்க வச்சு கொஞ்சம் நேரம் அவனை சும்மா விளையாட விட்டுட்டு இருந்தேன். நான் ஃபுல்லாக ஒரு சும்மா ஒரு ரவுண்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இருந்தோம் நானும் வெற்றிக்குட்டியும். அதெல்லாம் பார்த்துட்டு வாங்கிட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கும் வந்துட்டோம். அங்கே போனதில் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த சாப்பர் வந்து ஒன்று வாங்கினேங்க. ரொம்ப நாளாக அந்த லாஸ்ட் டைம் போனப்போ கூட நான் வந்து சாதனா பாட்டை வந்து கேட்டேன் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி வாங்கி தரமாட்டேன்ட்டாங்க. இந்த டைம் எனக்கு இது வேணும்னு சொல்லி கொஞ்சம் பிடிவாதம் பண்ணி வாங்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நான் மீஷோவில் வந்து காம்போ ஆஃபரில் வாங்கினேன், பை ஒன் கெட் ஒனில் வாங்கினேன். வாங்கி நானும் என்னோடய ஃப்ரெண்டும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். அது பார்த்திங்கன்னா அந்த நம்ம அந்த உள்ள அந்த ரோப்பு வந்து பார்த்திங்கன்னா பிச்சிக்கிச்சு. அது ரொம்ப நாளாக வந்து இது எல்லாமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இதை வந்து நான் வாங்கிட்டேன். இந்த வெஜிடபிள் சாப்பர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்குங்க. நான் எனக்கு மட்டும் இல்லைங்க, இதை கண்டிப்பாக இதை ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, நல்லா யூஸாக இருக்கும். வெஜிடபிள்லாம் வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் வெங்காயம்லாம் கட் பண்ணுறதுக்குலாம் இது ரொம்ப நல்லா யூஸாக இருக்குது. நம்ம சமையல் செய்கிற நேரத்தையும் கொஞ்சம் இது கம்மி பண்ணுதுங்க, ஈஸியாக வேலை முடிஞ்சிருது. இந்த மேலே அந்த லிட்டோட கலரை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அந்த பிளாக் அண்ட் அந்த ஒரு மாதிரியான லைட் பீச் கலரில் இருக்குது, நல்லா இருந்தது அந்த காம்போ. பழசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான லாவெண்டர் கலரில் தான் வச்சுருந்தேன். அது மூடிலாம் வந்து அது ரோப்லாம் இருந்துருச்சு, வீணாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அது தூக்கி போட்டுட்டு அப்புறம் அதை வந்து இந்த ஸ்பூனை வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அது வந்ததும் வீட்டுக்கு வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா சாதனா தான் டிஃபன் பண்ண சொல்லியிருந்தேன், அதை செஞ்சிகிட்டு இருந்தேன். அந்த கேப்பில் நானும் சாதனா அப்பா வந்து பார்த்திங்கன்னா ரூமில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த இடத்துலலாம் அந்த பட்டி பார்க்கணுங்கிறதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம்.
பட்டி பார்த்த இடம் மட்டும் ஒரு நாலு மணி நேரம் கிட்ட நல்லா காயணும். அந்த இடத்த மட்டும் விட்டுட்டு மற்ற இடத்துலலாம் கொஞ்சம் பெயிண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது வந்து அந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சி. நான் அதை நெக்ஸ்ட்டு பெயிண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத நான் அப்புறமா இன்னொரு விளாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு அன்றைக்கி நைட்டு படுக்கவே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. அதுக்கப்புறமா இது சண்டே அன்றைக்கி காலையில் வந்து நான் எதுவும் வீடியோஸும் எதுவும் எடுக்கலை. அன்றைக்கி பொங்கல் தான் வந்து செஞ்சுருந்தேன். பார்த்திங்கன்னா இந்தியன் டூ படம் ரிலீஸ் ஆன அன்றைக்கே வந்து அவங்க டிக்கெட் புக் பண்ணியிருந்தாங்க. படம் பார்க்குறதுக்கு தான் தேட்டருக்கு வந்திருக்கிறோம். பதினோரு மணிக்கு தான் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. இங்கே ஒரு ப பத்தரை மணிக்கெலாம் வந்துட்டோம். கோயிலுக்கெலாம் போயிட்டு இங்கே ஒரு பத்தரை மணிக்கு வந்தோம். காலையில் எழுந்திருக்கவும் கொஞ்சம் லேட்டாக தான் ஆச்சு. ஏன்னா நேற்று ஃபுல்லாக ரொம்ப வேலை அதிகமாக இருக்கனால ரொம்ப டயர்டாக இருந்தது. எஞ்சுமே சும்மா கொஞ்சமாக பொங்கல் மட்டும் வச்சு ஆள் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு தான் வந்தோம். ஆனால் இங்கே வந்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கே தேட்டருக்கு பக்கத்துலேயே திரௌபதி அம்மன் கோயில் இன்றைக்கி வந்து தீமிதி உற்சவம் அன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா விசேஷமாக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த படுகளம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் சரியான கூட்டமாக இருந்தது. உள்ளே போய் பார்க்கறதுக்கு முடியல. போனால் லேட் ஆகிடும்ன்ட்டு சும்மா வெளியில் இருந்து அப்படியே லைட்டாக பார்த்துட்டு பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அன்னதானம்னால நாங்கள் முதல் ஆளாக நிற்போங்க. போய் இப்போ இது பிரிஞ்சி சாதம் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு பிளேட் மட்டும் வாங்கி மூணு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து தேட்டருக்கு வந்தோம். நாங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இங்கே தேட்டருக்கு வந்ததுனால அங்கே உள்ளே ஏதோ செக் பண்ணிகிட்டும் இருந்தாங்க. சரி அது வரைக்கும் நம்ம இங்கே கோயிலுக்கு அது வரலன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் படம் பார்க்க வந்தோம். படம் எங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா தாங்க இருந்தது. நல்ல கருத்துக்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு பிடிச்சிருந்தது. படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டிவி ஆர்டர் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, புக் பண்ணியிருந்தோம். அது வந்து டெலிவரிக்கு வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வருவோம், டிவி வீட்டுக்கு வருவோம், கரெக்டாக இருந்தது. வந்ததுமே வெற்றிக்குட்டிக்கு வந்து ரொம்ப ஹாப்பிங்க, நல்லா பெரிய டிவி வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் அன்றைக்கி பெருசாக ஒன்றும் வீடியோஸ் வந்து எடுக்கலைங்க. கொஞ்சம் நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஈவினிங்காக திருப்பி வந்து பெயிண்டிங் பண்ண ஆரம்பித்தாங்க. நான் சாதனா சாதனா அப்பா மூணு பேரும் சேர்ந்துமா தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். மூணு பேரும் சேர்ந்து செய்கிறதுனால கொஞ்சம் வேலை கொஞ்சம் ஈஸியாக வந்து முடிஞ்சது. அன்றைக்கி நைட்டு டிஃபன் வந்து எதுவும் செய்யலை. அன்றைக்கி மதியம் வந்து பார்த்திங்கன்னா வரும்போதே வந்து ஆளுக்கு ஒரு குஸ்கா மட்டும் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அன்றைக்கி மதியம் சமைக்க கூட இல்லை. நைட்டுக்கு ரொம்ப சிம்பிளாகவே வந்து முடிச்சாச்சு. பிரெட் ஆம்லேட்டு தான். வரும்போதே ப்ரெட்டு, முட்டை, பால் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். ஆளுக்கு சும்மா ஆளுக்கு ரெண்டு ப்ரெட் ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு படுத்துருவோம். எங்கள் எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. மயோனீஸ் வாங்கி வச்சுருப்போம். ப்ரெட்டு முட்டையும் மட்டும் இருந்தாலே போதுங்க. இந்த சாஸ் வந்து இருந்தாலே போதும். இந்த பதினஞ்சு ரூபா பாக்கெட் ஒன்று வாங்கி எப்போதுமே வீட்டில் இருக்கும். இது மட்டும் இருந்தாலே போதுங்க. நம்ம அதிக காசு கொடுத்து வெளியிலலாம் நம்ம கடையில் வாங்கி சாப்பிடணுன்னு அவசியம் இல்லை. வீட்லேயே நம்ம ஈஸியாக செஞ்சு சாப்பிட்றலாம். ப்ரெட் ஆம்லேட் நம்ம கடையில் வாங்கினோன்னா இது குறைஞ்சது நாற்பதுலேருந்து ஐம்பது ரூபா கிட்டே வந்து ஆகும். இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். ஆனால் நம்மளது தோசைக்கல் வந்து சின்ன கல், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் ப்ரெட்டும் சின்ன ப்ரெட்டாக தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா தான் வந்து போட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். கடையிலலாம் ரெண்டு ப்ரெட்டு வந்து போடுவாங்க. வீட்லேயே செய்கிறனால நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி இப்படி தாங்க வந்து பண்ணுவேன். நல்லா வந்து சிம்லேயே வச்சு இது நல்லா உள்ளே அந்த ப்ரெட்டை லைட்டாக நல்லா டோஸ்ட் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து சிம்லேயே வச்சு ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக இது வந்து இது மேலே மயோனீஸும் கொஞ்சமாக சாஸும் வந்து போட்டுப்பேன். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக வந்து வேலை முடிஞ்சிச்சு நைட்டு.
நேற்று எந்த அளவுக்கு வேலைகள் ரொம்ப அதிகமாக இருந்ததோ இன்றைக்கி அப்படியே ஆப்போசிட்டாக தாங்க கொஞ்சம் வேலைகள் ரொம்ப கம்மி தான். ஏன்னா மதியமும் வந்து சமைக்கல, காலையில் சிம்பிளாக பொங்கலோட விட்டாச்சு. இப்போ நைட்டுக்கும் டிஃபன் வந்து ரொம்ப சிம்பிளாக முடிச்சாச்சு. அதனால் அந்த பாத்திரம் கழுவுற வேலை, கிச்சன் வேலை ரொம்ப கம்மியாக இருந்தது. அந்த பெயிண்ட் அடிக்கிற வேலை தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அந்த வேலையை தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். நிறைய சிஸ்டர் வந்து நான் ரெஸ்ட் எடுத்து வந்து பெயிண்ட் அடிக்கிற வேலையை வந்து பாருங்கன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ரெஸ்ட் எடுத்து தாங்க வந்து பண்ணணும். ஏன்னா ஒரேடியெல்லாம் பண்ண முடியாது. இப்போ ஒரு ரூமு தான் வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடிய போகுது. அந்த ரூம் முடிஞ்சதுக்கப்புறமா அது ஓரளவு அரேஞ்ச் பண்ணிவிட்டு திருப்பி இன்னொரு ஒரு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த ரூம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ரெஸ்ட் எடுத்து தான் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு சைடு வந்து லெவண்டர் கலரும் ஒரு சைடு இந்த கலர் வந்து பண்ணியிருந்தேன். அந்த கலர் கொஞ்சம் லைட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது, அங்கங்கே திட்டு திட்டாக தெரிகிற மாதிரி இருந்தது. அதனால் சாதனா இப்போ ப்ரெஷ்ஷால் இன்னொரு கோட்டிங் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு ரூம் ஃபுல்லாக வந்து பெயிண்டிங் வந்து பண்ணுறதுக்கு இந்த பட்டியெல்லாம் பார்த்து பண்ணணும்னா கரெக்டாக அரை நாள் ஆகிடும். அதுக்கப்புறம் அது நல்லா காஞ்சதுக்கப்புறமா திருப்பி அந்த திங்ஸ் எல்லாம் திருப்பி பழையபடியே வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். கரெக்டாக வந்து ஒரு ரெண்டு நாள் ஆகிடும் ஒரு ரூமுக்கு எனக்கு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு விளாக் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு டூ டேஸ் எடுத்து அப்பப்போ எடுத்த வீடியோஸ் தான் இன்றைக்கி வந்து பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.